Hi friends, நாம என்ன எங்கே இருக்கோம்னா ஏஎஸ் கப்பி ஃபார்மில் இருக்கோம். இன்னும் ஒரு சூப்பராக ஒரு காம்போ ஆஃபர் போட போகிறோம். ஸோ அதாவது என்னென்னா ஏழு பேர் கப்பி வந்து ஃபோர் நைன்டி நைன் மட்டும்தான். டெலிவரி சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஸோ ஏழு பேர் கப்பி ப்ளஸ் வந்து ஃபாக்ஸ்டைல் கப்பி கிராஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ என்னென்ன வந்து கப்பின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து நம்ம காம்போ ஆஃபரில் கொடுக்குறோம்.
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ரெட் இயர் கோய், அதாவது பிளாக் ஐயில் ரெட் இயர் கோயிலில் இயர் இல்லாத ஃபிஷ் வந்து நம்ம காம்போ ஆஃபரில் கொடுத்துறோம்.
குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து சேம் சைஸில் வரும் உங்களுக்கு.
ஸோ உங்களுக்கு இது இயர் வரும். அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணால் சீத்ரூ கோய். ஸோ இது வந்து பிளாக் ஐ வெரைட்டி தான். இது வந்து ஹை குவாலிட்டி, நல்ல சேம் சைஸில் வந்து நம்ம கொடுக்குறோம். அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா மாஸ்கோ ப்ளூ பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், இந்த மாதிரி நல்லாயிருக்கும் இது. ஸோ லைட்டில் தான் இந்த கலர் வரும் உங்களுக்கு. அடுத்து வந்து ஜாப்பனீஸ் ப்ளூ. ஸோ இதுவும் வந்து காம்போ ஆஃபரில் கொடுக்குறோம். ஸோ அது பாருங்கள், இது நல்ல கலரில் தான் இருக்குது, சேம் சைஸில் வந்து கொடுக்குறோம். ஆஃப் மூன் டைகரு. ஸோ இதுவும் வந்து நம்ம அந்த காம்போ ஆஃபரில் கொடுக்குறோம். ஸோ சேம் சைஸ் தான். அடுத்து வந்து ஹெச்பி சில்வரோடோ, இதுவும் நம்ம கொடுக்குறோம் அந்த காம்போ ஆஃபரில். இதுவும் சேம் சைஸ் தான் கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள் சில்லி மொசைக் டம்போயர். இது வந்து ஜுவனல் சைஸ் தான், இன்னும் சைஸ் வரும், நல்ல குவாலிட்டி, ஹை ஹை குவாலிட்டி, இது நல்லாயிருக்கும்.
அது கூட நம்ம வந்து ஒரு பாக்கெட் வந்து ஃபாக்ஷல் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
அடுத்து வந்து நம்ம வந்து ஃபாக்ஸ்டெயில் கொடுக்குறோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கப்பி கிராஸ், இதுவும் நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
அது கூட வந்து கப்பி கிராஸ், இது எல்லாம் இது ரெண்டுமே ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஸோ யாருக்கா வேணும் வேணும்னு உள்ளவங்க நம்ம காண்டாக்ட் நம்பரில் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
யாருக்கா வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த சேனல் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த ஆஃபர் வந்து கம்மியான நாட்களுக்கு மட்டும்தான்.
Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
Thanks for வாட்சிங்.